சத்திய தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். வேதாகமத்தை ஆவிக்குரிய புத்தகமாக மாற்றுவது எது என்பதை குறித்து இன்று தியானிக்கலாம். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்தில் முதலாவதாக சிருஷ்டிக்கப்பட்ட பெண்ணான ஏவாளுக்கும் பிசாசுக்கும் இடையிலான உரையாடலை காண்கிறோம். முதலாம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதாயிருந்தது. அது ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் தோட்டத்திலுள்ள சகல விருட்சங்களின் கனியையும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்றது. இப்போது உங்களிடம் நான் ஒரு கேள்வியை கேட்க விரும்புகிறேன். ஏவாளிடம் பிசாசு பேசியதை பூமியில் வாழ்ந்த யாராவது கேட்டிருந்தார்களா? முதல் ஐந்து புத்தகங்கள் தேவ ஜனங்களின் தலைவரான மோசேயால் எழுதப்பட்டது. ஆதாமும் ஏவாளும் சிருஷ்டிக்கப்பட்டு பல ஆண்டுகளுக்கு பிறகே மோசே பிறந்தார் என்பதை நம் அனைவருக்கும் தெரியும் என்று நான் நம்புகிறேன். ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரம் இரண்டாம் வசனம் நினைவிருக்கிறதா? தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பூமி உண்டாக்கப்பட்ட தருணத்திலிருந்தே பரிசுத்த ஆவியானவர் தான் கிரியை செய்து கொண்டிருந்தார். இன்றும் அவரே கிரியை செய்து கொண்டிருக்கிறார். தேவத்துவத்தின் மூன்றாவது நபராகிய பரிசுத்த ஆவியானவர் தேவ ஊழியராகிய மோசேயின் மீது இறங்கிய போது மோசேயால் கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலத்தை பற்றி எழுத முடிந்தது. பரிசுத்த ஆவியானவர் ஏதேன் தோட்டத்தில் இருந்ததால் காணப்படாத சர்பத்தின் ஆவிக்கும் ஏவாளுக்கும் இடையிலான உரையாடல் தேவனுடைய வார்த்தையில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. சரீரத்தில் இருந்த ஏவாளுக்கும் ஆவியின் ரீதியில் இருந்த பாம்புக்கும் இடையே நடந்த அந்த நிகழ்வுகளை எபிரேய மொழியில் எழுத அவர் மோசே என்ற மனிதனை வழிநடத்தினார். மோசே பரிசுத்த ஆவியானவரின் நிமித்தமாக மறைவான உலகில், அதாவது ஆவிக்குரிய ரீதியில் நடந்த அனைத்தையும் தோராவில் பதிவு செய்ய முடிந்தது. பேசும் தேவ ஆவியோ விழுந்த தேவதூதனான சாத்தானோ பேசினாலும் கூட மோசே தனது ஐந்து புத்தகங்களில் எழுத முடிந்தது.
இந்த நாள் வரை விழுந்த தேவதூதர்களும் நல்ல தேவதூதர்களும் ஆவி, ஆத்துமா மற்றும் சரீரத்தை கொண்ட மனிதனுடன் உரையாடி வருகின்றனர். உண்மையுள்ள தேவ ஊழியன் காணப்படாத உலகில், அதாவது இயற்கைக்கு அப்பாற்பட்ட அல்லது ஆவிக்குரிய உலகின் நிகழ்வுகளை காணவும் அறிக்கையிடவும் முடியும். ஆகவே தேவ ஊழியன் பரிசுத்த ஆவியானவரால், அதாவது தேவனால் வழிநடத்தப்பட வேண்டும். தேவனுடைய மனிதன் அறிவுபூர்வமான மற்றும் உள்ளுணர்வு சார்ந்த அறிவிலும் நன்கு அறிந்தவராக இருக்க வேண்டும். பொதுவாக உள்ளுணர்வின் அறிவு நம்மை சுற்றியுள்ள காணப்படாத ஆவிக்குரிய உலகத்திலிருந்து பெறப்படுகிறது. அது தேவனாகவோ அல்லது நம் ஆத்துமாவின் எதிரியான பிசாசாகவோ இருக்கலாம். எந்த ஆவி செயல்படுகிறது என்பதை தீர்மானிக்க பரிசுத்த ஆவியால் கொடுக்கப்பட்ட வரத்தால் நாம் பகுத்தறிய வேண்டும். அறிவாற்றல் மூலம் பெறப்படும் அறிவை அச்சிடப்பட்ட ஒரு துண்டு பிரதி, பைபிள், ஒரு புத்தகம், ஒரு வலைப்பதிவு அதாவது பிளாக் போன்றவைகளிலிருந்து பெறலாம். ஏசாயா பதினோராவது அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் நாம் வாசிக்கிற உணர்வின் ஆவி இல்லாமல் நம்மால் வேதாகமத்தை உண்மையாக புரிந்து கொள்ள முடியாது. இந்த புரிதலின் ஆவியை, அதாவது உணர்வின் ஆவியை பெறும்படி நான் உங்களை ஊக்குவிக்க விரும்புகிறேன். அப்பொழுது அப்போஸ்தலர்களைப் போல நம் வாழ்வில் பரிசுத்த ஆவியின் நிறைவின் மூலம் தேவனுடைய ஆழமான சத்தியங்களை நாம் புரிந்து கொள்ள முடியும். இந்த பரிசுத்த ஆவியானவர் அணு தினமும் உங்கள் ஒவ்வொருவரையும் வழி நடத்துவாராக. நாளை சந்திக்கலாம். ஆமேன்.